நம்மளோட வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுல இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது அடுத்தவங்களுக்காக அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு போலியாக வாழ்கிற வாழ்க்கையில் நிச்சயமாக கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், மற்றவங்களோட எதிர்பார்ப்புக்கு நம்ம ஏன் ஆளாகணும்? நம்மளை பற்றி அவங்க என்ன நினச்சா நமக்கு என்ன? அவங்க முன்னாடி எல்லாமே இருக்குன்னு நம்ம ஆடம்பரமாக வாழ்கிற வாழ்க்கையில் என்ன கிடைக்க போகுது நமக்கு? அப்படியே கிடைச்சாலும் எத்தனை நாள் அது நமக்கு நிலைக்க போகுது? அதனால் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. அவங்க உங்களை பற்றி என்ன நினச்சாலும் அதை பொருட்படுத்தாதீங்க. உங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. செய்கிற செயல் தப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அந்த தப்பை செய்கிறவங்க கிட்ட போய் நம்ம நியாயத்தை எதிர்பார்க்குறதும், அவங்க சொல்கிறது பொய் தான் அப்படின்றது நமக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் நம்ம வந்து விளக்கத்துக்கு எதிர்பார்த்துட்டு நிற்கிறதும், ஆல்ரெடி ஒரு முடிவை எடுத்தவங்க கிட்ட போய் நம்ம விவாதம் செய்கிறதும் தேவையில்லாத விஷயம். இதில் நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி நபர்கள்கிட்ட பேசி நேரத்தை வீணடிக்காதீங்க. நீங்கள் ஒருத்தவங்களுக்காக மாறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்காகவும் உங்களோட குணத்தை மாற்றணும், உங்களோட பழக்க வழக்கத்தை மாற்றணும், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை எல்லாத்தையும் மாற்றணும். இப்படியே நீங்கள் மாற்றிக்கிட்டே போனீங்கன்னா எத்தனை பேருக்காக எத்தனை தடவை நீங்கள் மாறுவீங்க? இதனால இழப்பு எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பொதுவாக நம்ம ஏற்றுக்க வேண்டிய முக்கியமான 3 உண்மைகள் இருக்குங்க. 1, நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நம்ம தான் பொறுப்பு அப்படின்றத நம்ம உணரணும். 2, நம்மளோட எண்ணங்கள் தான் செயலில் பிரதிபலிக்கும். நம்மளோட செயல்கள் தான் நம்ம யார் அப்படின்றத நமக்கு உணர வைக்கும். 3, நம்மளோட வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச விஷயங்களை, அதாவது இறந்த காலத்தையே நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட நிகழ்கால வாழ்க்கை அப்படின்றது நம்மளை விட்டு போயிடும். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நபர் நீங்கள் வேணும் அப்படின்றதுக்காக அவங்கள தேடி தேடி வராங்க அப்படின்னும் போது அவங்களோட அன்பை நீங்கள் உதாசீனப்படுத்தாதீங்க, அவங்களோட மனசை நீங்கள் உடைக்காதீங்க. ஏன்னா நமக்கு ஒரு பொருளோ இல்லை நம்ம எதிர்பார்க்குற விஷயமோ ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னும் போது அதோட அருமை நமக்கு தெரியாது. அன்பும் கூட அப்படிதாங்க. தேடி வர வர நீங்கள் உதாசீனப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் எவ்வளோ தேடி பார்த்தாலும் உங்களுக்கு அது கிடைக்காது. நம்ம தப்பே பண்ணாத ஒரு சூழலில் அடுத்தவங்களோட பேச்சை கேட்டுட்டு ஒருவேளை நம்ம தப்பு தான் பண்ணியிருப்போமோ அப்படின்னு நம்ம மேலே சந்தேகப்படுற எந்த ஒரு நபரும் நமக்கானவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க நம்மளை பற்றி முழுசாகவும் புரிஞ்சுக்கலை, நம்ம பக்கத்து இருக்கக்கூடிய நியாயத்தை கேட்கறதுக்கு தயாராகவும் இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன தான் பண்ண முடியும்? அதனால ஒரே ஒரு விஷயந்தான், ஒருத்தவங்களை வந்து உங்களால் முழுசாக புரிஞ்சுக்க முடியாட்டினா கூட பரவாயில்ல, தப்பாக மட்டும் புரிஞ்சுக்காதீங்க. எப்பயுமே உங்களோட கோபம் வந்து உங்களை நேசிக்கிறவங்களையும் யோசிக்க வைக்கும். ஆனால் உங்களோட அன்பு வந்து உங்களை வெறுக்கிறவங்கள கூட நேசிக்க வைக்கும். உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்படாதீங்க. அது தேவையில்லாத மன அழுத்தத்தில் கொண்டு போய் விட்டுரும். எங்கே உங்களுக்கு மதிப்பு இல்லையோ அந்த இடத்துல அன்பும் இருக்காது. உங்களை ஒருத்தவங்க ஒதுக்க நினைக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்களாவே விலகிருங்க. மனசில் இருக்கக்கூடிய வலினாவது கொஞ்சம் குறையும், வாழ்க்கை என்ன அப்படின்றதும் புரியும். வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள். 1, நம்ம எவ்வளோ உயர்ந்த பதவியிலையோ நிலைமையிலையோ இருந்தாலும் நம்மக்கிட்ட பணிவு அப்படின்றது எப்பயுமே இருக்கணும். 2, தேவையில்லாத அதிகமான பேச்சு அப்படின்றது நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்றத நம்ம எப்பயுமே உணரணும். 3, வாழ்க்கையில் ஒரு பொருளை ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு ஆசைப்படுவோம், கரெக்டு. ஆனால் அந்த ஆசையை அடையிறதுக்குரிய தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். பேராசை அப்படின்றது இருக்கவே கூடாது.
பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் முன்னாடி செய்யக்கூடாத விஷயங்கள்னு எவ்வளவோ இருக்குங்க. அதில் முக்கியமான 2 விஷயத்தை மட்டும் இப்போ பார்ப்போம். 1, தப்பு பண்ண குழந்தைய கண்டிக்கும் போது மற்றவங்களோட ஒப்பிட்டு தன்னோட குழந்தைய தானே தாழ்த்தி பேசி கண்டிக்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, குழந்தை ஏதோ தப்பு பண்ணிருச்சு, அழுகுது அப்படி இல்லை தொல்லை கொடுக்குது அப்படின்னும் போது கையில் காசை கொடுத்து அந்த குழந்தையோட அழுகையை வந்து சமாளிக்கிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.